எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சாங்க.
இல்ல, நாம் தமிழர் கட்சியில என்னடா நடக்கும்னு சொல்லி பார்த்துக்கிறது தான் இப்போ இருக்க ஊடகங்களோட முக்கியமான வேலையா இருக்கு. kaliammal விலகிட்டாங்களா, இல்ல வந்து யாரு விலகினாங்கிறத வந்து அவங்க வந்து குறிப்பா பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் இவங்க முக்கியமான வேலையா இருக்கு. சீமான் அவர்களை என்ன பேசினாலும் என்ன பண்ணாலும் சீமானை அட்டாக் பண்ணா மற்ற செய்தியெல்லாம் மறைச்சிடலாங்கிறது தான் ஒரு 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 ஊடக தந்திரம். இது மற்ற செய்திகளை மறைக்கிறதுக்கு kaliammal திமுகவுக்கு வந்தாலும் வரவேணாம், அவங்களுக்கு வந்தாங்கன்னா மாநில பொறுப்பு கொடுத்துருவாங்க திமுக, திமுக வரவேற்கும்னு திமுக காரங்களே புலம்புற அளவுக்கு வந்து அங்க நிலைமை இருக்கு. பெண்கிறனால வந்து ரொம்ப அவங்க ஆக்ரோஷமா பேசுவாங்க, ரொம்ப பயங்கரமா மேடைகள்ல பேசுவாங்க. அப்ப சீமானுக்கு அடுத்து திராவிடம் தரப்புல இருந்து எதிர்கொள்ள முடியாத பேச்சுன்னு பார்த்தோம்னா காளியம்மாளோட பேச்சு தான். காஞ்சிபுரத்துல தமிழ்ல இப்ப வந்து பெயர் பலகைகள் வைக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பொதுக்கூட்டம் ஒன்று நடத்திருக்காங்க. அந்த பொதுக்கூட்டத்துக்கு காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்கு.
திராவிட மாடல் காவல்துறை, திராவிட மாடல் காவல்துறை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கூட்டம் நடத்த அனுமதி இல்லைங்க. தமிழ் வாழ்கன்னு சொல்லக்கூடாதான், ஹிந்தி ஒழிகன்னு சொன்னாதான் விடுவாங்களாம்.
திராவிட மாடல் வாழ்கன்னு சொல்லணும்.
திராவிட மாடல் வாழ்கன்னு சொல்லணுமா? ஆமா, தமிழ் வாழ்கன்னு சொன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்களாம்.
இப்ப kaliammal அவங்களே நிறைய மேடைகள்ல திமுகவை ரொம்ப கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
கனிமொழி அவர்களுடைய சாராய ஆலையை மூடணும்னு சொல்லி எல்லாம் நிறைய.
காளியம்மாளோட கிரெடிபிலிட்டி வந்து கண்டிப்பா
வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaliammal அவங்க வந்து விலக போறாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் நம்ம பார்க்க முடியுது. காலையில சீமான் அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்த போது இலையுதிர் காலம் மாதிரி இது கட்சியிலேருந்து நிறைய பேர் உதிர்ந்து போறாங்க, ஆனா அதுக்கெல்லாம் நாங்க கலங்க மாட்டோம், பேட்டிலாம் கொடுத்தாங்கன்னா கூட நாங்க அதை ரசிச்சுக்கிட்டே தான் பாக்குறோமே தவிர எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை காலையில கொடுத்திருந்தாரு.
இல்ல, இதை எப்படி எடுத்துக்கலாம்னா நிறைய ஊடகங்கள்ல, அதாவது எல்லா ஊடகங்களையும் இதே பேச்சு தான். kaliammal வந்து விலக போறாரு, விலகிட்டார், இப்ப விலக போறார், நாளைக்கு விலக போறாருன்னு சொல்லி.
இப்போ விலக போறாரு,
இப்ப சமீபத்துல வந்து செங்கோட்டையன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு தேடி போய் ஃபீஸ் வாங்கிட்டு வந்தாங்கல்ல ஊடகங்கள், விபூதி விபூதி வச்சு அமுச்சு விட்டார்ல.
விபூதி விபூதி வச்சு அனுப்பி விட்டாரு.
அதுபோல அதிமுகவில் என்ன நடக்குது, கோகுலேந்திரா என்ன பேசுறாங்க, செங்கோட்டையன் என்ன பேசுறாரு, இல்ல வந்து செல்லூர்ராஜ் என்ன பேசுறாருன்னு சொல்லி அதிமுகவுக்குள்ள பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதிமுகல வந்து எடப்பாடிக்கு யாருமே ஆதரவா இல்லை அப்படின்னு சொல்லி எந்த நேரமும் அதையே வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. அதே போலதான் நாம் தமிழர் கட்சியில என்ன நடக்குது, நாம் தமிழர் கட்சியில உள்ள மாவட்ட செயலாளர் இல்லை வந்து மண்டல செயலாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர், இவங்கெல்லாம் யார் யாரெல்லாம் விலகுறாங்க, என்ன பண்றாங்கன்னு சொல்லி எந்த நேரமும் வாட்ச் பண்ணிட்டு இருக்க ஊடகங்கள் வந்து நேற்று அனிதா ராதாகிருஷ்ணன், அப்புறம் வந்து கான்ஸ்டாண்டின், அப்புறம் காங்கிரஸ்ல ஆம்ஸ்டாங்கிறவர், இவரெல்லாம் வந்து ஒரு நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறதுக்கு, மணப்பாடுங்கிற ஊர்ல நிகழ்ச்சியில பங்கெடுக்கிறதுக்கு உள்ள போஸ்டர் வந்து சின்ன பிட்டு வந்து வெளியே வந்துச்சு. அதுல வந்து காளியம்மாளோட பேர் வந்துச்சு. அதுல
சமூக செயற்பாட்டாளர் அப்படின்னு வந்து
சமூக செயல்பாட்டாளர் அப்படின்னு சொல்லி அதுல வந்திருக்கு. இதுதான் வந்த செய்தி. இந்த மாதிரி ஒரு போஸ்டர் வந்துச்சு, அவ்வளவுதான். இதை வந்து இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் எடுத்துக்கிட்டு kaliammal விலக போறாங்க, விலகிட்டாங்க, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஆசிலேஷன்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய இழப்பு, பேரிடி அப்படிங்கிற மாதிரிலாம் பரப்புறாங்க. இதையே வந்து சீமான் அவர்கள்ட்ட கேட்கும்போது அவங்க வந்து இருந்தா வர்றப்ப நாங்கள் வரவேற்றோம், போனா போகட்டும் அப்படிங்கிற மாதிரி
அவங்க அவர் மென்ஷன் பண்ணி கூட சொல்லல, பொதுவாதான் அவர் சொன்னாரு, என் கட்சிக்கு யார் வந்தாலும் வாங்கன்னு கூப்பிடுவோம், போகும்போது சரி மகிழ்ச்சின்னு சொல்லிடுவோம் அப்படின்னு.
பொதுவா சொல்றாரு. மகிழ்ச்சின்னு வரும்போதே சமூக செயல்பாட்டாளர் தான் வந்தாங்க.
ஆமா,
ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி kaliammal அவர்கள் வந்து மீனவ சமூகத்துக்கு ஒரு சமூக செயல்பாட்டாளராக தான் இருந்தாங்க. என்ஜிஓலாம் ஒர்க் பண்ணிட்டு அவங்க வந்து சமூக செயல்பாட்டாளராக இருந்தாங்க. அப்பங்கும்போது வரும்போது அதே மாதிரி இருந்தாங்க. இப்போ போறப்ப அதே மாதிரி தான் போனாலும் போவாங்க. அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து இலையுதிர் காலம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். இப்போ நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இது போல வந்து விலகி போறாங்களா? நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் உட்கட்சி பிரச்சனை இருக்கா? எல்லா கட்சியிலையும் இந்த பிரச்சனை இருக்கு. திமுகல கனிமொழி அவர்களுக்கு எப்படி திமுக பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கு, மு க அழகிரி வந்து எந்த இடத்துல இருக்காரு, அவங்க குடும்பங்களை வந்து இதே திமுக வந்து எந்த நிலைமையில வச்சிருக்கு. இப்ப அதே போல திமுகல மற்ற பழைய ஆட்களுக்கெல்லாம் எந்த மாதிரியெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. ஏன்னா புதிய வேற கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சேகர் பாபு, செந்தில் பாலாஜி, இது போற ஆட்களுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கட்சிக்குள்ளேயே பெரிய பெருமல் இருக்கு. ஏன் இப்ப ராஜீவ்காந்தி அவர்களுக்கு மாநில அளவுல மிகப்பெரிய அளவுல பொறுப்பு கொடுத்து வச்சிருக்குது.
ராஜீவ்காந்தி வரைக்கும்.
கட்சியில திமுக உள்ள உட்கட்சியில உள்ளவங்களுக்கே பிடிக்கல, அதுவே பிரச்சனையா இருக்கு. இப்ப kaliammal திமுகவுக்கு வந்தாலும் வர வேணாம், அவங்களுக்கு வந்தாங்கன்னா மாநில பொறுப்பு கொடுத்துருவாங்க திமுக, திமுக வரவேற்கும்னு திமுக காரங்களே புலம்புற அளவுக்கு வந்து அங்க நிலைமை இருக்கு. எல்லா கட்சியிலுமே இந்த உட்கட்சி பிரச்சனை இருக்கு.
இப்ப kaliammal அவங்களே நிறைய மேடைகள்ல திமுகவை ரொம்ப கடுமையா விமர்சிச்சு பேசியிருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
கனிமொழி அவர்களுடைய கள்ளச்சாராய ஆலை அப்படின்லாம் சொல்லி, சாரி சாராய ஆலை மூடணும்னு சொல்லி எல்லாம் நிறைய நிறைய பேசியிருக்காங்க, பயங்கரமா பேசியிருக்காங்க.
நிறைய பேசியிருக்காங்க. திமுக காரங்களே நேரடியா தாக்குதல் நடத்திருக்காங்க. அவங்க மேல பாட்டில வீசி எல்லாம் அடிச்சிருக்காங்க அவங்க மேல.
இப்ப அப்படியெல்லாம் பேசிட்டு ஒருவேளை அவங்க திமுகவுக்கு போனாங்க அப்படின்னா காளியம்மாளுடைய அந்த நம்பகத்தன்மை அப்படின்றது கேள்விக்குள்ளாகும் தானே?
கண்டிப்பா கேள்விக்குறியாகும். ஏன்னா kaliammal அவர்கள் பேசின பேச்சு தமிழ் தேசியம்ங்கிற பக்கத்துல இருந்து அவங்க பேசின திமுகவே கடுமையா தீவிரமா எதிர்த்து பேசினவங்க. பெண்ங்கிறதுனால வந்து ரொம்ப அவங்க ஆக்ரோஷமா பேசுவாங்க, ரொம்ப பயங்கரமா மேடைகள்ல பேசுவாங்க. அப்ப சீமானுக்கு அடுத்து திராவிடம் தரப்புல இருந்து எதிர்கொள்ள முடியாத பேச்சுன்னு பார்த்தோம்னா காளியம்மாளோட பேச்சு தான். அதை வந்து திமுக தரப்புல இருந்து எதிர்கொள்ளவே முடியல.
ஆமாங்க.
நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இதே திமுக ஊடகங்கள், திமுகவுக்கு சார்பாக செயல்படுற திமுக மாஃபியா ஊடகங்கள்லாம் இருக்குல்ல, அதாவது யூடியூப்லாம் சேனல்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதுல சீமான் அவர்களை கிண்டல் பண்ணுவாங்க, சாட்டை துரைமுருகனை கிண்டல் பண்ணுவாங்க, இடும்பாவனம் கார்த்தியை கிண்டல் பண்ணுவாங்க, காளியம்மாளை கிண்டல் பண்ண மாட்டாங்க. கிண்டல் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க பேசுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களோட பேச்சு வந்து அவங்கள, ஏன்னா பெண் அப்படிங்கிறனால அவங்களால வந்து கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. காளியம்மாளை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணா அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆகும்.
ம்.
அதனால வந்து பெண் அமைப்புல இருக்கனால அவங்க வந்து ஒரு மீனவ பெண்கிறனால அவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணா திமுகவுக்கே பேக் ஃபயர் ஆகுங்கிறனால.
இந்த நிறைய விவாத மேடைகள்லயுமே kaliammal போனாங்கன்னா திமுகவினர்லாம் நிறைய பேரை நோஸ் கட் பண்ண மாதிரி அது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகும் அந்த டைம்ல, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, ட்ரெண்ட் ஆகும். ஆமா, இந்த மாதிரிதான் அவங்களுக்கு திமுகவுக்கு எதிர்கொள்றதே பெரிய விஷயமா இருக்கும்.
அப்போ
அப்ப இவங்க திமுகவுக்கு போனாங்கன்னா காளியம்மாளோட கிரெடிபிலிட்டி வந்து கண்டிப்பா போயிடும். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து அதிமுக போன பின்பும் கூட அந்த தமிழ் தேசியம் தமிழ் சார்ந்த கொள்கையிலிருந்து மாறல, அதிமுகல இருந்துகிட்டே பேசிட்டு வர்றாரு. ஆனா kaliammal அது திமுகவுக்கு போனாங்கன்னா, இப்ப இதே தாவேக்காவுக்கோ இல்ல அதிமுகவுக்கோ போனாங்கன்னா அங்க தமிழ் தேசியம் சார்ந்து பேசுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஸ்பேஸ் இருக்கு.
ஸ்பேஸ் இருக்கும்.
அவங்க பேசலாம், திமுக எதிர்த்து பேசலாம், பாஜக எதிர்த்து பேசலாம், தமிழ் தேசியம் சார்ந்து பேசலாம், தமிழ் சார்ந்து பேசலாம், திராவிட மாடல் எதிர்த்து பேசலாம். ஆனா நீங்க திமுகவுக்கு போனாங்கன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாத மாதிரி போயிடும். அப்ப விலை போயிட்டாங்கன்னு ஒரே விஷயத்துல நாம் தமிழ் கட்சிக்காரங்க காளியம்மாளை முடிச்சு விட்டுருவாங்க. என்னதான் நீங்க வந்து அவங்களுக்கு லாபம் கிடைச்சாலும், இல்ல சீட்டு கிடைச்சாலும், இல்ல வந்து என்ன நடந்தாலும் பெட்டி கிடைத்தாலும் அவங்க ஒரே இதுல வந்து முடிச்சிருவாங்க. ஆனா திமுகவுக்கு போனா அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும், இல்லாமல்லாம் கிடையாது. திமுகவுக்கு போனா அவங்க வளர்ச்சி இருக்கும். ஏன்னா திமுக வந்து மற்ற கட்சியிலேருந்து வர்றவங்கள தான் வந்து ரொம்ப வேகமா வளர்த்து விடுறாங்க. அதனால கண்டிப்பா திமுகவுக்கு போனா அவங்களுக்கு வளர்ச்சி இருக்கும்.
ம்.
ஸோ அந்த வகையில காளியம்மாளுக்கு இந்த பக்கம் ஒரு மைனஸ் இருந்தாலும் அந்த பக்கம் திமுகவில் பிளஸ் இருக்கும்.
ஆனா ரொம்ப நாளாவே இந்த தாவேக்காக்கு போறாங்க அப்படின்ற பேச்சு தான் அடிபட்டுச்சு. திடீர்னு இந்த போஸ்டரை பார்த்தோன்னே இப்ப எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஷாக் மாதிரி இருக்கு.
ஏன்னா அந்த போஸ்டர்ல வந்து திமுக கூட்டணியில உள்ள இருக்கவங்க தானே இருக்காங்க.
ஆஹ்.
திமுகல வந்து கான்ஸ்டன்டின் இருக்காரு, அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காங்க, காங்கிரஸ்ல உள்ளவங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது திமுக கூட்டணிக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தானே ஒரு ஒரு பேச்சு எடுபடும். அதனாலதான் திமுகவுக்கு போயிட்டாங்கிற ஒரு செய்தி வருது. ஆனா இவங்க வந்து தவெக கிட்டையும் பேசினதா நமக்கு ஒரு தகவல் இருக்கு, அதிமுக கிட்டையும் பேசினதா ஒரு தகவல் இருக்கு. ஆனா தவெக தரப்புல என்ன பிரச்சனைனா, தவெக யாரையும் உள்வாங்கிக்கிறதுக்கு ரொம்ப வேகமா உள்வாங்கிறதுக்கான வேலைகள் ஸ்பேஸ் கொடுக்கல. அவங்க தேர்தல் கிட்ட நெருங்கட்டும், நெருங்கினதுக்கு பிறகு எல்லாரையும் நம்ம வந்து அழைச்சிக்கலாம், கூப்பிட்டுக்கலாம் அந்த மாதிரி இருக்கிறதுனால இப்ப அவங்களுக்கு என்ன முடிவெடுக்க தெரியாம ஒரு முடிவுல தான் இருக்காங்க. ஏன்னா நாம் தமிழர் கூட்டங்கள்லையும் அவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, ஈரோடு எலெக்ஷன்லையும் அவங்கள கூப்பிடல. இது மாதிரி நாம் தமிழர் தரப்புலேயே அவங்களையும் ஒரு ஒதுக்குற கட்டம் தான் போயிட்டு இருக்கு. அப்ப அவங்க ஏதாச்சும் ஒரு முடிவெடுக்கிற வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. அந்த நீ முடிவு எடுத்துருங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சீமான் கொடுத்த அந்த பேட்டிலேயே உள்ளது. நீங்க வந்து
ஏன்னா அவர் சமீபத்துல தொடர்ச்சியா இப்ப kaliammal குறித்து கொடுத்த பேட்டி எல்லாத்துலயுமே அவங்க போறதுன்னா போகலாம்.
நீங்க முடிவு எடுத்துரு அப்படிங்கிறாரு. நீங்க வந்து முடிவு எடுத்துருங்க, நான் வந்து விளக்க மாட்டேன், நீங்க முடிவு எடுத்துருங்க, நீங்க விலகி போறேன்னா போயிருங்க அப்படிங்கிறது தான் அவரு இன்டைரக்டா சொல்ற செய்தி. இப்ப இதுல தொடர்ந்து சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் விலகி போயிட்டு இருக்காங்க, அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் விலகி போயிட்டாரு, இந்த மாவட்ட செயலர் விலகி போயிட்டாருன்னா தொடர்ந்து செய்திகள் வந்துட்டு இருக்கும், தொடர்ந்து இது மாதிரி செய்தி வந்துட்டு இருக்கும். அப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய மாவட்ட செயலாளர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர் இருப்பாங்க. இப்ப ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், 2 தொகுதிக்கு ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. எல்லாருக்குமே மாநிலம், மாவட்டம், மண்டலம்னு தான் அவங்க வந்து பொறுப்புகளை கொடுத்து வச்சிருக்காங்க.
ஓகே, எல்லாருக்குமே பெரிய பெரிய பொறுப்புகள் தான்.
இப்ப எல்லாருக்குமே பெரிய பெரிய பொறுப்புகள் தான் கொடுத்து வச்சிருக்காங்க. எல்லாரையுமே மாநில நிர்வாகி, மண்டல நிர்வாகி, மாவட்ட நிர்வாகியை தான் அவங்க வந்து ஒன்றியத்தை கூட மாவட்டமா பிரிக்கிறதாலாம் செய்தி வருது. அப்ப அந்த அளவுக்கு எல்லாருக்குமே அந்த மாதிரி பொறுப்புகள் தான் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்ப செய்திகள்ல வரும்போது பெரிய அளவுல இவங்க பெரிய பொறுப்புகள்ல இருந்து வெளியே வந்தாங்கிறதா நம்ம பாக்குற மாதிரி இருக்கும், செய்தியெல்லாம் பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா kaliammal வேலைன்னா கட்சிக்குள்ள ஒரு இம்பாக்ட் வருமா, கட்சிக்குள்ள பின்னடை வருமானா கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் விலகினப்ப கட்சிக்குள்ள பெரிய அதிர்வு உண்டானுச்சு. ஏன்னா அவங்க மாநில இளைஞரணியில இருந்தாங்க, கொள்கை பரப்பு செயலாளர் கிடையாது. அவங்க வந்து மேடைகளில் போய் பேசுறது மட்டும் கிடையாது, அவங்க இளைஞரணிங்கிற பொறுப்புல இருந்தாங்க. மாநில அளவுல இளைஞரணி பொறுப்புல உள்ளவங்க எல்லாரையும் தெரியும், மாவட்ட செயலாளர் எல்லாரையும் தெரியும், அவங்களுக்கு எல்லாரோடையும் தொடர்புல இருந்தாங்க. அதனால அவங்க வெளியே வரும்போது இன்னொன்று குறிப்பா அவங்க உலக தமிழர்கள்ட்டையும் ரொம்ப நெருங்கி தொடர்பு இருந்தாங்க. ஐநால போய் பேசினாங்க. கல்யாண சுந்தரம் வந்து பிரான்ஸு, சுவிஸ்ஸு, அப்புறம் யூகே, இந்த மாதிரி எல்லா நாடுகளையும் போய் பேசினாங்க. ராஜீவ்காந்தி ஐநால போய் பேசினாரு. இது மாதிரி வந்து அவங்க உலக நாடுகள், அப்புறம் இங்கே தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்களையும் நேரடி தொடர்பு இருந்தாங்க. அப்போ அவங்க விலகினப்ப பெரிய ஒரு அதிர்வு உண்டானுச்சு. ஏன்னா கேடர்ஸ் எல்லாம் அவங்க பின்னாடி இருக்காங்க, விலகி போயிடுவாங்கிற மாதிரி எல்லாம் பெரிய அதிர்வு உண்டானுச்சு. அது ஒரு தாக்கத்தையும் உண்டு பண்ணுச்சு அந்த நேரத்துல. ஆனா இவருங்க kaliammal விலகுனா அந்த தாக்கம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது.
kaliammal
இவங்க வந்து ஒரு பேச்சாளராகவும் கொள்கை பரப்பு செயலாளராகவும் அப்புறம் மகளிர் பாசறையும் இருந்தாலும் அவங்கள வந்து பெருமளவுல மேடைகள்ல தான் பேசுறதான் பார்த்தாங்க. அதாவது மேடைகள்ல பேசுறதான் பார்த்தாங்க. அவங்க யாரு கூடயும் நேரடியாக மாநில அளவுல எல்லாரோட கேடர்ஸோட நிர்வாகத்துல தலையில கேடர்ஸோட கீழே உள்ள தொண்டர்கள் கூட அந்த அளவுக்கு அவங்களோட நெருக்கம் கிடையாது.
நிர்வாகத்துல பெருசா தலையீடு கிடையாது. ஓகே,
இப்ப ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்துக்கு கீழே உள்ள தொண்டர்கள் எல்லாரோடையும் நெருக்கமா இருந்தாங்க. உலக அளவுல எல்லாரோடையும் தொடர்பு, நேரடி தொடர்பு இருந்தாங்க. சீமானுக்கு அடுத்துங்கிற சூழலை வந்து சுந்தரவழி அவர்களே, அதாவது திமுக தரப்புலேயே நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சதுதான் அங்க பிரச்சனையா இருந்துச்சு. சீமானுக்கு அடுத்து இவங்க தான் வந்து நிர்வாகத்துல கரெக்டா இருக்காங்க பேச ஆரம்பிச்சதுதான் பிரச்சனையாச்சு. ஆனா சீமானுக்கு அடுத்து அப்படின்னு காளியம்மாளை சொல்ற அளவுக்கு இங்க வந்து அவங்க நிர்வாகத்திலேயோ ஸ்ட்ரக்சராவோ அவங்க வந்து இங்க வளர்ந்து நிக்கல. அப்ப அவங்க ஒரு நல்ல ஃபெமிலியரான முகம்.
ம்.
அதாவது நாம் தமிழர் கட்சி போட்டி போடும்போது சட்டமன்றத்திலேயோ இல்லை நாடாளுமன்றத்திலேயோ போட்டி போடும்போது நல்ல ஒரு ஸ்டார் கேண்டிடேட், அவங்க ஸ்டார் கேண்டிடேட் நல்லா வந்து திமுகவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்க. பேச்சு வந்து ரசிக்கும்படியா இருக்கும். அப்ப அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு அது ஒரு பிளஸ்ஸா இருந்துச்சு. ஆனா அவங்க விலகுனா இல்லை வேற கட்சிக்கு போனா அது நாம் தமிழர் கட்சிக்கு இழப்புனா இழப்பு கிடையாது.
ஓகே. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் கூட திமுக தரப்புல பேசக்கூடிய நிறைய பேர் நான் அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும் பொழுது சீமானுக்கு வந்து அவங்க கட்சியோட முக்கிய நிர்வாகி போனா கூட கவலை இல்லை, இவரெல்லாம் என்ன தலைவர் பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி சீமானை வந்து ஒரு பொறுப்பற்ற ஒரு தலைவர் அப்படின்ற சென்ஸ்ல ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
திமுகல இருந்து மதிமுக பிரிஞ்சிச்சு.
ம்.
மதிமுகல இருந்து செஞ்சி ராமச்சந்திரன் மறுமலர்ச்சி மதிமுகன்னு சொல்லி ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. இது மாதிரி நிறைய கட்சிகள் வந்து உருவாகியிருக்கு. கட்சியிலேருந்து விலகி போயிருக்காங்க. திமுகல இருந்து நிறைய பேர் விலகி போயிருக்காங்க, மதிமுகல இருந்து நிறைய பேர் விலகி போயிருக்காங்க. இது மாதிரி எல்லா கட்சியிலையும் நடக்குது தான். எல்லா கட்சியுமே அவங்கவுங்க பொருளாதாரத்தை வந்து கையில உள்ள காசை போட்டு செலவு பண்ணி தான் இந்த மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணுதான்னு நினைக்கிறாங்க.
ம்.
அந்த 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 வேலைகளை செய்யறாங்க. இப்ப சீமான் அவர்களுக்கு இதுல வந்து பொறுப்பு கிடையாது, இது கிடையாதுங்கிறது அது வந்து அவங்க உட்கட்சி பிரச்சனை. எப்படி திமுக உட்கட்சி பிரச்சனை இருக்குதோ அதே போல நாம் தமிழ் கட்சியிலையும் உட்கட்சி பிரச்சனைகள் இருக்கு. அது அவங்கவுங்க சரி பண்ணிப்பாங்க. ஆனா நாம் தமிழ் கட்சியில மட்டும்தான் இருக்குதான்னா இல்லை, இது எல்லா கட்சியிலையும் இருக்கு. எல்லா கட்சியிலையும் யாருக்கு முன்னுரிமை கொடுக்கணும், எப்படி பண்ணணுங்கிறது வந்து எல்லா கட்சியிலையும் இருந்துட்டு இருக்கு. இது
அதிமுக செங்கோட்டையன் அவருடைய இஷ்யூ வந்தப்போ கூட இவ்வளோ ட்ரிகர் ஆனாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ஆ ஆ ஆ
இது ஒரு சின்ன ஸ்பார்க்கு கிடைச்ச உடனேயே வந்து எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சாங்க.
இல்ல, நாம் தமிழ் கட்சியில என்னடா நடக்கும்னு சொல்லி பாத்துக்கிறது தான் இப்போ இருக்க ஊடகங்களோட முக்கியமான வேலையா இருக்கு. நாம் தமிழ் கட்சியில என்ன நடக்குது, kaliammal விலகிட்டாங்களா, இல்ல வந்து தமிழரசன் சமீபத்துல இறங்கினா அவங்க விலகிட்டாரா, இல்ல மகேந்திரன் விலகிட்டாரா, யாரு விலகினாங்கிறத வந்து அவங்க வந்து குறிப்பா பார்த்துக்கிட்டே இருக்கிறது தான் இவங்க முக்கியமான வேலையா இருக்கு. இன்னொன்னு, இந்த விலகுற இப்ப சமீபத்துல விலகுற செய்தியெல்லாம் பார்த்து கவனிச்சிருப்பீங்க. தினம் ஒருத்தர் விலகுற மாதிரி ஒரு செய்தி பார்த்துட்டு இருப்பீங்க. தினம் ஒருத்தரோ இல்ல 2 நாளைக்கு ஒருத்தரோ விலகுற மாதிரி பார்த்துட்டு இருப்பீங்க. இவங்க எல்லாமே அன்னைக்கு எடுத்த முடிவு கிடையாது. அப்போ இன்னைக்கு வந்து இந்த வாரம் விலகுறவர், அடுத்த வாரம் அவருக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, அதுக்கு அடுத்த வாரம் இன்னொருத்தருக்கு ஒரு பிரச்சனை நடக்குது, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இது எல்லாருமே ஒரு முடிவு எடுத்துட்டு தான் ஆளாளுக்கு நீங்க இந்த வாரம் விலகிங்க, நீங்க அடுத்த வாரம் விலகிங்கன்னு சொல்லி வைத்தார் போல் விலகுற மாதிரி தான் இது நடக்கிறத பார்த்தா அப்படி பேசி இதை வந்து செய்தியாக்கணும்.
ஓகே, அவங்களுக்குள்ளே பேசி வச்சுக்கிட்டு வைக்கிறாங்க.
இதை செய்தியாக்கி நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் விலகிக்கிட்டே இருக்காங்க, நாம் தமிழர் கட்சி ரொம்ப வீக்கா இருக்கு, கட்சியில் உள்ள கேடர்ஸ் எல்லாம் வெளியே போயிட்டு இருக்காங்கிறது தான் திமுக தரப்புல ஒரு கட்டமைக்கப்படுற ஒரு செய்தியா இங்க பார்க்கப்படுது.
ம் ம் ம்.
இப்ப அதிமுகல எப்படி வந்து எடப்பாடி ரொம்ப வீக்கா இருக்காரு, அங்க வந்து யாருமே அவர் தலைமையை ஏத்துக்கிறது இல்ல, பிஜேபி போகணும்னு நினைக்கிறாங்க, கீழே உள்ளவங்க எல்லாம் மினிஸ்டர்ஸ் எல்லாம் போய் பார்த்தாங்கன்னு சொல்லி அங்க ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்கல்ல, அங்க நடக்கிற மாதிரி காட்டுறாங்கல்ல.
ஒரு குளறுபடி அங்க இருக்க மாதிரியே காமிச்சிட்டு இருக்காங்கல்ல.
அதே போல இந்த பக்கமும் வந்து டெய்லி விலகிட்டு இருக்காங்க, டெய்லி போயிட்டு இருக்காங்கிற மாதிரி திட்டமிட்டு நீங்க வந்து அடுத்த மாசம் நீங்க விலகுங்க, நீங்க அடுத்த வாரம் விலகு அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க விலகுற அந்த தேதி காலம் நேரம்லாம் வச்சு பார்த்தோம்னா அப்படிதான் நம்மளுக்கு வந்து புரிய வருது.
ம் ம். ஓகே.
ஏன்னா இவங்க எல்லாரையும் ஓரளவு நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயமானாலும் அவங்கெல்லாம் வந்து நீண்ட காலமா சீமான் அவர்களோட தொடர்பு இல்லாம இருக்காங்க, நீண்ட காலமா வருத்தத்துல இருக்காங்க. அப்போ உடனடியா யாரும் விலகாம கொஞ்சமா நீ அடுத்த வாரம் போ, நீ அதுக்கு அடுத்த வாரம் போ, நீ அதுக்கு அடுத்த வாரம் போ, அப்ப அடுத்த வாரம் அப்படி போக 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 முதல்ல போனோமே சன் நியூஸ் போய் பேட்டி எடுத்து போடுறாங்க.
ம் ம். பேட்டி எடுத்துருவாங்க.
முதல்ல எடுத்தவொடனே திமுக ஊடகங்கள் தான் வந்து அவங்கள சந்திக்கிறாங்க, திமுக ஊடகங்கள் தான் பேசும்போது இது எல்லாமே ஒரு கட்டமைப்பாக தான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நடக்குது. அந்த திராவிட ஊடகங்களா இருக்கட்டும், திராவிடங்களா இருக்கட்டும், அதுல இவங்க எல்லாரும் போய் மாட்டிக்கிறாங்க. சீமானை வீழ்த்தணும், சீமான் அவர்கள்ட்ட நம்ம வந்து கிட்ட நெருங்க முடியல, அவர்கிட்ட நம்ம போய் எதுவும் சொல்ல முடியல அப்படிங்கும்போது அவர் மேல வருத்தத்திலையும் கோவத்திலையும் வேற வழி தெரியாம திமுக ஊடகங்களை போய் பேசி அந்த அவங்களோட இரைக்கு இவங்கெல்லாம் பலியாகிறாங்களோன்னு தோணுது.
ம். ம். அதாவது முக்கியமா ஏதாவது தமிழ்நாட்டுல இஷ்யூ போயிட்டு இருக்கும்போது கரெக்டா சீமான் அவர்கள் ஏதாவது வார்த்தை விடுவாங்களான்னு பார்ப்பாங்க, இல்ல சீமான் கட்சியில இருந்து யாராவது ஏதாவது நடக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க.
ஆமா.
இப்ப கரெக்டா அந்த மும்மொழி கொள்கை இஷ்யூ போயிட்டே இருந்தது, அது அப்படியே டவுன் ஆயிட்டு இருந்துச்சு. அதாவது மும்மொழி கொள்கை இஷ்யூவா ஆரம்பிச்சது, இப்ப அந்த திமுகவா கெட் அவுட் ஸ்டாலினா கெட் அவுட் மோடியான்னு போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் அப்படியே அதை யாரும் கண்டுக்காத மாதிரி இருந்தாங்க. இப்ப டக்குன்னு இவங்களுக்கு இந்த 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 விஷயம் கையில கிடைக்கவும் இதை எடுத்து பேசிட்டு இருக்காங்க.
இப்போ சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பார்த்தா சீமான் அவர்கள் தான். ஏன்னா மற்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் காசு கொடுத்து தான் IT wing வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். நாம் தமிழர் கட்சியில காசு கொடுக்காம எல்லாருமே எல்லா கேடர்ஸ் எல்லா தொண்டர்கள்லேருந்து கீழே இருக்க ஓட்டு போடுற அத்தனையுமே IT wing மாதிரி தான் வேலை பார்ப்பாங்க. அப்போ வெளிநாட்டில் இருக்கவங்களும் IT wing மாதிரி தான் வேலை பார்ப்பாங்க. அப்போ அந்த அந்த அடிப்படையில பார்க்கும்போது சீமான் அவர்களை என்ன பேசினாலும் என்ன பண்ணாலும் சீமானை அட்டாக் பண்ணா மற்ற செய்தியெல்லாம் மறைச்சிடலாங்கிறது தான் ஒரு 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 ஊடக தந்திரம்.
ம் ம் ம்.
இது மற்ற செய்திகளை மறைக்கிறதுக்கு சீமான் அவர்கள் என்ன பண்ணாலும் இல்லை நாம் தமிழர் கட்சியில் என்ன நடந்தாலும் அது பெரிய செய்தியாக்குறது தான் இங்க நடக்கிற ஒரு இந்த ஜிம்மிக் வேலைன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இப்போ இதே போல நாம் தமிழர் கட்சியில என்ன பண்ணுவாங்கன்னா, சரி அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்கல்ல, ரியாக்ட் பண்ணும்போது அது பெரிய அளவில் பேசு பொருளாகவும் பெரிய அளவில் அதே நம்ம எல்லா டைம் லைன்லையும் ட்விட்டராக இருக்கட்டும், Facebookகாக இருக்கட்டும், இல்லை வந்து எல்லா டைம்ல இல்லை யூடியூப் சேனல்ஸில் விவாதங்கள் அதை பற்றி நடத்துவாங்க, பேட்டிகள் அதை பற்றி எடுப்பாங்க. எல்லாமே நம்ம கண்ணில் அதை தான் கண்ணில் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, வேற எதையும் காட்ட மாட்டாங்க. ஏன் இன்னைக்கு கூட வந்து காஞ்சிபுரத்தில் தமிழ்ல இப்ப வந்து பெயர் பலகைகள் வைக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பொதுக்கூட்டம் ஒன்று நடத்திருக்காங்க. அந்த பொதுக்கூட்டத்துக்கு காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்கு. ஏற்கனவே வந்து காஞ்சிபுரத்துல வந்து கடைகள்ல உள்ள ஆங்கில வேற வேற்றுமொழி பெயர்கள்லாம் வந்து தமிழ்ல வைக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ண போறப்போ வந்து தமிழ்நாடு விடுதலை கட்சி தலைவர் மேகநாத முனுசாமி, அப்புறம் வந்து தமிழ் முகிலன், அப்புறம் இன்னொருத்தர், அவரையெல்லாம் கைது பண்ணாங்க. கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. சிறையில் அடைச்சு அதாவது பரோல்ல ஜாமீன்ல வெளியே வர முடியாததுக்கு 15 நாள் சிறையில் அடைச்சாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு தமிழ்ல பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க போராட்டம் பண்ணது. அதுக்கு ஏதோ பெரிய குற்றம் பண்ண மாதிரி சிறையில் அடைச்சாங்க.
ம்.
ஜாமீன் வழங்குறதுக்கு பெரிய போராட்டம் பண்ணி தான் அவங்கள ஜாமீன்ல எடுத்தாங்க.
ம்.
ஆனா இன்றைக்கு பொதுக்கூட்டம் ஒன்று நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தமிழ் தேசிய பேரியக்கத்தோட துணை பொதுச் செயலாளர் அருணபாரதி, தமிழ்நாடு விடுதலை கட்சி மேகநாத முனுசாமி, அப்புறம் தமிழ் முகிலன், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஹரிபிரசாத், இவங்கெல்லாம் சேர்ந்து அங்கே காஞ்சிபுரத்துல ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு தமிழ்ல பெயர் பலகை வைக்கணும்னு பொதுக்கூட்டம் தான்.
இந்த தமிழ்ல பேர் பலகை வைக்கணும். ம்.
அதுக்கு காவல்துறை வந்து அனுமதி மறுத்து அவங்கள எல்லாம் அரெஸ்ட் பண்ணி போயிருக்காங்க. எப்படி இந்த பக்கம் வந்து மும்மொழி கொள்கை இந்திய திணிக்கிறாங்க, தமிழுக்கு நாங்க தான், தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லி ட்விட்டர்ல எல்லாம் ட்ரெண்ட் பண்ணி தமிழ் பத்தி எல்லாம் உதயநிதி அவர்கள் வந்து பேசி, முதல்வர் அவர்கள் எல்லாம் பேசுறாங்க. ஆனா அதே இந்த பக்கம் தமிழுக்காக பொதுக்கூட்டம் நடத்தினா அதுக்கு வந்து கைது பண்ணி அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ இந்த மாதிரிதான் செய்திகள் போகுது. இப்ப இதை முக்கியத்துவம், இதை வந்து செய்தியாக்கணுமா, இல்ல வந்து kaliammal அவர்கள் விலக போறான், இல்ல வந்து விலகல அந்த போஸ்டரை வச்சு செய்தியாக்கணுமாங்கிறது தான் ஊடகங்கள் பணியாற்ற முக்கியமான செய்தியா இருக்கு.
ம். தெரியல அவங்க எதை செய்தி ஆக்குறாங்கன்னே நீங்க சொல்றேன்.
எதை செய்தியாக்கணும் செய்தியாக்குங்கிறது வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுது. இதை தான் செய்தியாக்கணும், இதை செய்தியாக்காதீங்க அப்படிங்கிறத கொடுக்கப்படுது.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம் அண்ணா. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.